நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே சிறுமுகை பகுதியில் வருடத்திற்கு ஒரு முறை இரவில் மட்டுமே மலரக்கூடிய அபூர்வ வகை பூவான நிஷாகாந்தி வெள்ளை பிரம்ம கமலம் மலர் மலர்ந்துள்ளது. வருடத்திற்கு ஒருமுறை பூக்கும் பிரம்ம கமலத்திற்கு அந்த வீட்டு பெண்கள் விளக்கு பூஜை செய்து வழிபட்டனர். பாகிஸ்தான் மீது தாலிபான்கள் அதிரடி தாக்குதல். குனர், ஹெல்மண்ட், பக்டியா எல்லையோர பகுதிகளில் பாகிஸ்தான் நிலைகள் மீது தாலிபான்கள் அதிரடி தாக்குதல் நடத்தினர். இதில் பாகிஸ்தான் ராணுவத்தினர் பனிரண்டு பேர் உயிரிழந்தனர். ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட நான்காவது வார்டு சின்ன எலசகிரி வெள்ளப்பா நகர் பகுதியில் உள்ள கழிவுநீர் கால்வாய் அடைப்பு ஏற்பட்டு பலமுறை முறையிட்டும் எந்த நடவடிக்கை எடுக்காத ஒசூர் மாநகராட்சி கண்டிக்கத்தக்கது. இன்று அந்த பகுதி மக்கள் தன் சொந்த செலவில் சுத்தம் செய்கிறார்கள். சூரிய ஒளி மின்சாரம், அதற்கு ஃபாஸ்ட் ஃப்ரீடர் ரியாக்டர் வேண்டும். உலகிலேயே ரஷ்யாவிடம் மட்டும்தான் இருக்கிறது. இன்னொன்று தோரியம் பயன்படுத்தும் அணு உலைகள். நம் கல்பாக்கத்தில் சென்ற வருடம் பிரதமர் அடிக்கல் நாட்டியுள்ளார். அடுத்த வாரம் எரிபொருள் நிரப்ப உள்ளனர். ஆறு மாதத்தில் முழு திறனை எட்டும். இது வெற்றி பெற்றால் ஒரு எரிபொருள் எரிந்து முடிந்ததும் மறுபடியும் அதன் கழிவுகளே எரிபொருளாக மாறிவிடும். தோரியம் எரிந்து முடிந்ததும் புரோட்டோனியமாக மாறும். அதை மறுபடியும் பழைய அணு உலைகளில் பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கலாம். இன்னொரு பக்கம் மாடுலர் தோரியம் ரியாக்டர்களை தயாரிக்கிறோம். இருநூறு கிராம் தோரியம் போட்டால் போதும், ஒரு மாவட்டத்திற்கு தேவையான கரண்ட் இடைவிடாமல் பதினான்கு வருடத்திற்கு தயாரிக்கலாம். அதிகபட்சம் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்திற்குள் செயல்பாட்டிற்கு வந்துவிடும். பல லட்சம் டன் தோரியம் நம் கடற்கரைகளில் கொட்டி கிடக்கிறது. எடுத்து பயன்படுத்த தொலைநோக்கு பார்வை தேவை என தகவல். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.